ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 20 பாலிட்டி வினாக்களை பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 20 கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். 20 கேள்வி முடிவில் எத்தனை கேள்விக்கு ஆன்சர் போட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. பாலிட்டி, எக்கனாமிக்ஸு, ஹிஸ்ட்ரி எல்லாமே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறதும் தேவைப்படுது. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அப்படியே கருணை உள்ளத்தோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடலாம். வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் போடலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடலாம். பார்த்து பண்ணி விடுங்க. சரி, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைய முதல் கேள்வியை பாருங்கள். அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமையானது இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் 10ஆம் வகுப்பு முதல் பாடத்திலேயே படிச்சிருப்பீங்க. அடிப்படை உரிமையில் சொத்துரிமை இருந்திருக்கும். எங்கே இருந்திருக்கும்? 31ல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். 31 தான், 31ல இருந்திருக்கும். அதை எப்போ வந்து நீக்கினாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடையை பாருங்கள். விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். பாக்ஸ் கண்டென்ட்டாகவே கொடுத்துருப்பாங்க. சரி, விடையை பார்க்கலாமா? 44வது சட்ட திருத்தம் 1978. இதன் மூலமாக தான் அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமையை நீக்கிட்டாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க? 30லேருந்து அப்படியே அலையக்கா 300A அதுக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ சொத்துரிமை என்பது சட்ட உரிமையாக தான் இருக்குது, அடிப்படை உரிமை கிடையாது. இரண்டாவது கேள்வியை பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு தொழிற்சாலைகள், சுரங்கங்கள் அல்லது வேறு எந்த ஆபத்தான தொழிலும் குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துவதை தடை செய்கிறது? ஒன்றும் இல்லைங்க, குழந்தை தொழிலாளர் முறை தடைன்னு படிச்சிருப்போம். நாமளே ஷார்ட் நோட்ஸ் போட்டிருக்கோம் நம்முடைய மெயின் சேனலில். வெறும் 20 நிமிஷம்னு நினைக்கிறேன். 20-30 நிமிஷத்தில் ஒரு பாடத்தை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களை பாருங்கள். சூப்பராக இருக்கும். நானே சொல்கிறேனோ? சரி சொல்லுவோம், நல்லா தான் இருக்கும், போய் பாருங்கள். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை சட்டப்பிரிவு 24. 24 என்பது குழந்தை தொழிலாளர் முறை தடை. அதுவே பெண்களுக்கு அப்படின்னா சட்டப்பிரிவு 23 வரும். 23 வந்து பெண்களுக்காக வரும். 24 குழந்தைகள். அடுத்த கேள்வியை பாருங்கள். மூன்றாவது கேள்வி, பின்வரும் குழுக்களை கால வரிசைப்படி வரிசைப்படுத்துக. அதாவது கால வரிசைப்படி கேட்டிருக்காங்க. GVK Rao குழு, அசோக் மேத்தா குழு, பல்வந்த்ராய் மேத்தா குழு, LM Singhvi குழு. இந்த குழுக்களை வந்து கால வரிசைப்படி அமைக்கணும். இதை வந்து 9th புத்தகத்திலே கொடுத்துருப்பாங்க. நாமளே கூட போட்டிருக்கோம், 2-3 வீடியோ போட்டிருக்கோம். சரி, விடையை கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாமா? இதில் முதல்ல உருவாக்கப்பட்ட குழு வந்து பல்வந்த்ராய் மேத்தா குழு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமைக்கப்பட்டது. அது தெரிஞ்சிருந்தால் கூட கண்டிப்பாக இந்த கேள்விக்கு ஆன்சர் போட்டிருக்கலாம். ஃபஸ்ட்டு பல்வந்த்ராய் மேத்தா குழு, அதுக்கு அடுத்தது அசோக் மேத்தா குழு, அடுத்தது GVK Rao குழு, அடுத்தது LM Singhvi குழு. இதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா? ஷார்ட்கட்டு கண்டுபிடிப்போமா?
என்ன கண்டுபிடிக்கிறது? பல்வந்த்ராய் மேத்தா. ஓகே, இதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்கப்பா, பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த 4 குழுக்களுக்கும் ஷார்ட்கட்டு தெரிஞ்சவங்க கமெண்டில் போடுங்க, தெரியாதவங்க கமெண்ட்டை செக் பண்ணி அந்த ஷார்ட்கட்டை பார்த்துக்கோங்க. ஷார்ட்கட்டை வச்சு தான் இனிமேல் படிக்கணும், அந்த மாதிரி தான் நிலைமை போயிட்டுருக்கு. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? நான்காவது கேள்வி, ஒரு வரியை நீக்கவோ அல்லது நிறுத்தி வைக்கவோ நகராட்சிக்கு அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு. நாக்குமார் இப்படி பண்ணிட்ட, இது வந்து ஸ்கூல் புக்கில் இல்லாத மாதிரியே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஸ்கூல் புக்கில் இருக்கிற மாதிரி எனக்கும் தெரியல. என்ன பண்ணுறது, TNPSC கேட்டிருக்காங்க. சரி பாருங்கள், ஒரு வரியை நீக்கவோ அல்லது நிறுத்தி வைக்கவோ நகராட்சிக்கு அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 112. தெரிந்து கொள்ளுங்கள், 112. அடுத்து பாருங்கள், ஐந்தாவது கேள்வி, சரியான விடையை தேர்வு செய்க. பின்வரும் வாக்கியங்களில் மாநில அமைச்சர்கள் பற்றிய சரியான கூற்றுகளை கண்டுபிடிக்கணும். எது சரியான கூற்றோ அதை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். நான் வாசிக்கட்டுமா? முதல் கூற்று, மாநில அமைச்சர்கள் மாநில சட்டமன்றத்திற்கு கூட்டாக பொறுப்புடையவர்கள். கூற்று 2, மாநில அமைச்சர்களுக்கு ஆளுநர் அவர்களுக்கான ரகசிய காப்பு மற்றும் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். கூற்று 3, மாநில அமைச்சர்களின் செலவினங்கள் மற்றும் சலுகைகள் பிற படிகளை மத்திய பாராளுமன்றமே தீர்மானிக்கும். படிக்கும்போது கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு படிக்கணும், அப்போ தான் தவறு இல்லாமல் ஆன்சர் கொடுக்க முடியும். பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க எது தப்பு அப்படின்ட்டு. சரி, விடையை பார்க்கலாமா? விடை 1 மற்றும் 2 சரி. ஏன்னா மாநில அமைச்சர்களுடைய செலவினங்கள், அவங்களுக்கான சலுகை படிகள் எல்லாத்தையுமே மாநில சட்டமன்றம் தான் தீர்மானிக்கும், மத்திய பாராளுமன்றம் தீர்மானிக்காது. ஸோ அதனால் இது தவறு. ஆறாவது கேள்விங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள பட்டியல் 1 மற்றும் பட்டியல் 2 உள்ளவற்றை சரியாக பொறுத்துக. அதாவது நீதி பேரணைகளையும் அதுக்கான நேரடி பொருள்களையும் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நம்ம பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். பொருத்திட்டு எது விடைன்னு நீங்கள் சொல்லணும். கண்டுபிடிக்குங்கள். உங்கள் டைம் ஸ்டார்ட்ஸ் now. ரொம்ப டைம் எடுக்கக்கூடாது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் சரி. ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னா ஒரு நபரை ஆஜர்படுத்துதல். இது தெரிஞ்சிருந்தால் கூட ஆன்சர் போட்டுடலாம். பாருங்களேன், அதாவது உங்களுக்கு தெரியவே இல்லைனாலும் ஏதோ ஒன்று தெரியுதான்னு பாருங்கள், அதை வச்சு ஆன்சர் போட்டுருங்க. அப்போ ஏக்கு 4, இங்கே பாருங்கள், இது ஒன்று மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ இதை வச்சு அப்படி டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது பாருங்கள், செயலுறுத்தும் நீதி பேராணை அப்படின்னா ஆர்டர் போடுறது, ஒரு செயலை செய்ய சொல்லி ஆர்டர் போடுறது. நெறிமுறையுறுத்தும் நீதி பேராணை அப்படின்னா அதாவது நெறிமுறைப்படுத்துறது, சான்றளிப்பு பண்ணுறது. தகுதி முறை வினவும் நீதி பேராணைனா எத்தகைய தகுதி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கேட்கறது. ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஏழாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் சரியானவைகள் எவை? எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் 3 கூற்று கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று பாருங்க. எந்த ஒரு யூனியன் பிரதேசத்துக்கான உயர்நீதிமன்றத்தை அமைப்பதற்கான அதிகாரத்தை பாராளுமன்றம் பெற்றுள்ளது. இது முதல் கூற்று. அடுத்து பாருங்க, அனைத்து யூனியன் பிரதேசங்களுக்கும் டெல்லிக்கும் தனியே உயர்நீதிமன்றங்கள் இல்லை. இது ரெண்டாவது கூற்று. மூன்றாவது கூற்று பாருங்க, அருணாச்சல பிரதேசம் மற்றும் மிசோரம் 1987ஆம் ஆண்டு முழு அளவில் மாநிலங்கள் ஆயின. 3 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாமா? விடை 1 மற்றும் 3 சரி. கூற்று 2 தவறு. என்ன தவறுனா, இங்கே பாருங்கள், டெல்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு உயர்நீதிமன்றம் இருக்குது, ஆனால் இவங்க இல்லைன்னு போட்டிருக்காங்க. பட் இன்னொரு பாயிண்ட்டை கவனிங்க, அருணாச்சல பிரதேசத்துக்கும் மிசோரத்துக்கும் 1987 முழு மாநில அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. சரி, இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஒரு ஷார்ட்கட் ரெடி பண்ணலாமா? நாமளே ரெடி பண்ணுவோம். நம்ம ரெடி பண்ணுறதாயா ஷார்ட்கட்டு? சரி பாருங்கள், அருணாச்சல பிரதேசம் மிசோரம் இரண்டுக்கும் 1987 முழு அளவில் மாநில அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன வச்சுக்கலாம், அருணா மிசோ, அருணான்னு ஒருத்தர் இருக்கான், மிசோன்னு ஒருத்தங்க இருக்காங்க. இந்த 2 பேரும் ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. 9 8 7 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. விளையாட்டு விளையாடுறாங்கன்னா கவுண்ட் டவுன் கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது. அதாவது கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் 1 2 3ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பாருங்கள். 9 8 7 6 அந்த மாதிரி ஒரு ஆர்டர் வருதா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, வேறு வழி இல்லை. மறந்தா Kumar ப்ரோ என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தானே அப்படின்னு உங்கள் மைண்டுக்கு வரும். ஸோ பார்த்துக்கோங்க, சரிங்களா? அருணாவுக்கும் மிசோருக்கும் ஒரு போட்டி வருது. அந்த போட்டியில் அவங்க கவுண்ட் டவுன் வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் சரியான பொருத்தத்தை கண்டறிக. அதாவது அமைப்புகளையும் அதற்கான விதிகளையும் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியாக பொருந்தி வந்துள்ளதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். எது சரியாக பொருந்தி வந்துள்ளது? பாராளுமன்றத்துக்கு எது வரும்? ஒன்றிய நீதித்துறைக்கு எது வரும்? அதாவது உச்ச நீதிமன்றங்க, அதுக்கு என்ன வரும்? அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு, அதுக்கு என்ன வரும்? அரசு பணியாளர் தேர்வாணையம், இதுக்கு என்ன வரும்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, விடையை பார்க்கலாமா? விடை 3 மற்றும் 4 தான் சரி. அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் 36லேருந்து 51 வரை இருக்கும். இது கரெக்டு. இது தெரிஞ்சிருந்தால் கூட ஆன்சர் போட்டுடலாம். ஆனால் அப்பையும் 3 இடத்துல வந்திருக்கா, சரி விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், அரசு பணியாளர் தேர்வாணையம், இதை பற்றி சொல்லக்கூடியது 315 to 323. So பார்த்துக்கோங்க, இந்த 2 தான் சரி. ஒன்பதாவது கேள்வி, மூன்றடுக்கு உள்ளாட்சி அமைப்பு முறையில் சேர்க்கப்படாத அமைப்பு எது? எந்த அமைப்பை சேர்க்கலைன்னு கேட்டிருக்காங்க. மூன்றடுக்கு உள்ளாட்சி அமைப்பு முறையில் சேர்க்கப்படாத அமைப்பு எது?
பஞ்சாயத்து சமிதியா, கிராம சபையா, கிராம பஞ்சாயத்தா, ஜில்லா பரிஷத்தா? பார்த்தாவே கண்டுபிடித்து விடுவீர்கள். விடையை பார்க்கலாமா? கிராம சபை அப்படிங்கிறது உள்ளாட்சி அமைப்பெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு கூட்டம், அவ்வளோதான். அதில் இருக்கிற ஒரு அமைப்பு, அவ்வளோதான். ஆனால் பஞ்சாயத்து சமிதி, கிராம பஞ்சாயத்து, ஜில்லா பரிஷத் இந்த மூணும் தான் மூன்றடுக்கு உள்ளாட்சி அமைப்பு முறையில் வரும். இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். நேற்று தான் நினைக்கிறேன், நேற்று தான் பஞ்சாயத்து ராஜ் தினம் அது போச்சு. என்றைக்கு பஞ்சாயத்து ராஜ் தினம் கொண்டாடப்படுகிறது? இதை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுடுங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ரீசெண்டாக போன டேஸுங்கிறதுனால கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 10வது கேள்வி, கீழ்காணப்படும் பட்டியல்களை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. அதாவது அமைச்சர்களுடைய வகைகளையும் அவங்களுடைய டியூட்டிஸையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். விடை ஏ தான் ஆன்சர். அதாவது அமைச்சர் குழுவில் இருக்கிற எல்லாருமே அனைத்து அமைச்சரவை கூட்டத்திலும் கலந்து கொண்டு பங்கு பெற வேண்டும். எல்லா கூட்டத்திலையும் அமைச்சர்கள் கலந்துக்கணும். இது வந்து சரி. ஸோ இது தெரிஞ்சிருந்தால் கூட ஆன்சர் போட்டுருக்கலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அடுத்தது பாருங்கள், தனி இலாகாவுடைய மத்திய அமைச்சர் இவர் ராஜாங்க அமைச்சர்களின் கீழ் பணிபுரிய மாட்டார். ஏன்னா இவருக்கே தனி இலாகா இருக்குது. ஸோ அவர் யாருக்கு கீழேயும் கட்டுப்பட்டு செயல்பட மாட்டார். அடுத்து பாருங்கள், மத்திய அமைச்சர் இவருக்கு தனி இலாகாவுடைய துறைகள் ஒதுக்கப்பட மாட்டாது. இணை அமைச்சர் இவர் ராஜாங்க அமைச்சர்களின் கீழ் பணிபுரிய வேண்டும். இதெல்லாம் பார்த்துக்கோங்க, அடுத்தடுத்த தேர்வுகளை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 11வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான ஒன்றை தேர்வு செய்யவும். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அது என்னங்கிறத கேட்குறாங்க. முதல் ஆப்ஷன் பாருங்கள், அரசியலமைப்பு விதி 19 மூலம் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படை உரிமைகள் அனைத்தும் நெருக்கடி நிலை காலத்தில் தானாகவே இடைநிறுத்தப்படும். இது முதல் கூற்று. இரண்டாவது கூற்று பாருங்க, அரசியலமைப்பின் விதி 359 கீழ் சில உரிமைகளை இடைநிறுத்த குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உள்ளது. அடுத்து மூன்றாவது கூற்று பாருங்க, சில உரிமைகள் இந்திய குடிமகனுக்கு மட்டுமே கிடைக்கும். நான்காவது கூற்று, இராணுவத்தில் பணியாற்றும் நபர்களுக்கு அடிப்படை உரிமைகளை வழங்க நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் உள்ளது. இதில் எது தவறு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை அதாவது 4 மற்றும் தவறு, நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை. சரி, மற்ற விஷயங்களை கவனிங்க. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 19 சொல்லப்பட்டிருக்கிறது வந்து பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக நிப்பாட்டுருவாங்க. அதே மாதிரி 359 பிரிவின் கீழ் சில சட்டப்பிரிவுகளை குடியரசுத் தலைவர் நிப்பாட்டலாம். சில அடிப்படை உரிமைகள் இந்திய குடிமகனுக்கு மட்டும் உண்டு, இந்திய குடிமகனுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சில அடிப்படை உரிமைகள் இருக்குது. அது என்னங்கிறது தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. 12வது கேள்வியை பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் குறிக்கோள் தீர்மானம் தொடர்பாக பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சரி, கூற்று பாருங்கள், 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இந்த தீர்மானத்தை எழுதியவர் டாக்டர் PR Ambedkar. கூற்று 2, இது ஜனவரி 22 1947 அன்று அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கூற்று 3, இந்தியாவை இறையாண்மையுள்ள சோசலிச ஜனநாயக குடியரசாக அறிவிப்பதே இந்த தீர்மானத்தின் குறிக்கோளாகும். கூற்று 4, இந்த தீர்மானம் பின்னர் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையாக வடிவமைக்கப்பட்டது. இந்த 4 கூற்றுகளில் எது எது சரியானது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம், எது எது சரியானது கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் சரி. அதாவது இந்த தீர்மானத்தை எழுதுந்து டாக்டர் PR Ambedkar அவர்லாம் கிடையாது, ஜவஹர்லால் நேரு தான் இந்த தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருப்பார். இது அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஓகே தான், ஜனவரி 22 1947 கரெக்டு. இதன் மூலம்தான் முகவுரை வடிவமைக்கப்பட்டது. சரிங்களா? இதுதான் சரி. அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 13வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த உறுப்பின்படி தேசிய அவசர நிலை அறிவிக்கப்படுகிறது? தேசிய அவசர நிலை எந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில் அறிவிக்கப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாமா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தேசிய அவசர நிலைனா 352, மாநில அவசர நிலை 356, நிதி அவசர நிலை 360. அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 14வது கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளில் தவறான ஒன்று எது? அதாவது 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இந்த 4 கூற்றுகளில் எது தவறானதோ அதை கண்டுபிடிக்கணும். கூற்று 1, லோக் அதாலத் விரைவான நீதியை வழங்க அமைக்கப்பட்டது. கூற்று 2, குடும்ப சட்ட விவகாரங்களை குடும்ப நீதிமன்றம் கையாளுகிறது. கூற்று 3, நடமாடும் நீதிமன்றங்கள் கிராமப்புற மக்களுக்கு இடர்களை தீர்க்கும். கூற்று 4, நீதிமன்றங்கள் திட்டம் 2000 ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த பாயிண்ட் எல்லாமே எங்கே இருக்கும்னா, இந்த பாயிண்ட் எல்லாமே 8ஆம் வகுப்பில் இருக்கிறது. 8ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை நீதிமன்றங்கள் திட்டம் 2000வது ஆண்டு கொண்டு வரவில்லை. அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? அடுத்து கீழே அப்படியே இருக்குது பாருங்கள். 15வது கேள்வி, 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி நகராட்சியின் அதிகாரமும் பொறுப்பும் இடம்பெற்றுள்ள அட்டவணை எது? ரொம்ப ரொம்ப முக்கியங்க. 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதன்படி நகராட்சிக்குன்னு அதிகாரம் பொறுப்பு அதெல்லாம் கொடுத்தாங்க. அது எந்த அட்டவணையில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்கம்மா. விடை 12வது அட்டவணையில் இருக்குது. நகராட்சினா 12வது அட்டவணை வரும். அதுவே வந்து உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னா 11வது அட்டவணையாக இருக்குமோ? 11 தான் நினைக்கிறேன். சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 16வது கேள்வி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, அதே தான். எப்படி கேட்டிருக்காங்க பாருங்களேன். இந்திய அரசியலமைப்பின் உறுப்பு 31A எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டு அது உறுப்பு 300A ஆக சேர்க்கப்பட்டுள்ளது? இதை கேட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது 31Aலேருந்து அதை 300Aக்கு கொண்டு போனது எப்போன்னு கேட்டிருக்காங்க.
இது நம்ம முன்னாடி தான் பார்த்தோம். 44வது சட்ட திருத்தம் 1978 என்பது சரி. அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 17வது கேள்வி, மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்ற கோரி தியாகி சங்கரலிங்கனார் எத்தனை நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார்? மதராஸ் மாகாணம் நான் பிறந்தது, அதை பேர் மாற்றம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கரலிங்கனார் அவர் வந்து என்ன உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருப்பார். இவரை பற்றி 12th கொடுத்துருப்பாங்க, 12th பாலிட்டியில் இருக்கும். ஸோ எத்தனை நாட்கள் அவர் உண்ணாவிரதம் இருந்தாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். 18வது கேள்வி, சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடு. இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா குழுக்களையும் அது அமைக்கப்பட்ட ஆண்டுகளையும் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இது எங்கே இருக்கும்னா 10thலையும் இருக்கும், 12th பாலிட்டிலையும் இருக்கும். சர்க்காரியா குழு, ராஜமன்னார் குழு, புஞ்சி குழு, வெங்கடசல்லையா குழு, இதெல்லாம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படிங்கிறத படிச்சுக்கோங்க. அடுத்தடுத்த தேர்வில் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. விடையை கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் சரி. அதாவது சர்க்காரியா குழு 1983 அமைக்கப்பட்டது, புஞ்சி குழு 2007 அமைக்கப்பட்டது. இந்த ரெண்டும் தான் சரி. அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 19வது கேள்வி, கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு ஆகும். காரணம், இந்தியா பல மதங்களின் தாயகமாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் விளங்குகிறது. இது ரொம்ப பேசிக்கான ஒரு வினாதான். விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? கூற்றும் சரி, காரணமும் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? எந்த உறுப்பின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் எவரேனும் இந்தி மற்றும் ஆங்கிலம் தெரியாதவராக இருப்பின் அவர் தனது தாய்மொழியில் உரையாற்ற அவைத்தலைவர் அனுமதிக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு இந்தியும் தெரியல, ஆங்கிலமும் தெரியல, அவர் வந்து பேசணும், அவையில் பேசணும், அவருடைய தாய்மொழியில் பேச அவைத்தலைவர் அனுமதிக்கணும். எந்த சட்டப்பிரிவு அடிப்படையில் அனுமதிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. சட்டப்பிரிவு 120. நல்லா கவனிங்க, இது எல்லாமே ரிப்பீட்டாக வர வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் 20 கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு சரியாக ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்த பாலிட்டி பகுதியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஷின்ஸ் டஃப்பாக தான் இருக்கும். நம்ம நிறைய கொஷின்ஸை பார்க்க பார்க்க எளிமையாக உங்கள் மனசில் பதிஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்குது. அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டையும் தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிற கமெண்ட்டில் போடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.